இந்த வீடியோவில் போக்குவரத்து துறையில் வேலை செஞ்சு பென்ஷன் வாங்குறவங்களுக்கு வாழ்நாள் சான்று, அதாவது Life Certificate எப்படி அப் ஆன்லைனில் அப்ளை பண்ணுறது அப்படின்றத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வெப்சைட்டுக்கான லிங்க்கு நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த லாகின் பேஜில் உங்களோட யூசர் ஐடியும் பாஸ்வேர்டும் கொடுத்துட்டு இந்த கேப்சா கூட இந்த பாக்ஸில் நீங்கள் என்ட்ரு பண்ணிவிட்டு லாகின் அப்படின்னு கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு நெக்ஸ்ட் பேஜில் டிஎன் ஸ்டேட் டிரான்ஸ்போர்ட் அண்டர்டேக்கிங் அப்படின்ட்டு இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணணும். பென்ஷனர்ஸ் Life Certificate அப்படின்ட்டு வரும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். அடுத்து எக்ஸிஸ்டிங் யூசர் அப்படின்ட்டு இருக்கும், அதை கிளிக் பண்ணணும். அதை கிளிக் பண்ணதுமே உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் நம்பர் கேட்கும். இந்த இடத்துல உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் நம்பரை வந்து நீங்கள் என்ட்ரு பண்ணிவிட்டு சர்ச் அப்படின்ட்டு கொடுங்க. உங்களுடைய டீட்டெயில் வந்து இந்த இடத்துல வந்து ஷோ ஆகும். உங்களுடைய பிபிஓ நம்பரு, உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் நம்பரு, உங்களுடைய பெயர், உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், இது எல்லாமே வந்து இந்த இடத்துல இருக்குதான்னு கரெக்டாக ஒரு முறை செக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல உங்களுடைய ஆதார் நம்பரை வந்து இங்கே நீங்கள் என்ட்ரு பண்ணணும். அதுக்கு அடுத்து தான் உங்களுடைய மொபைல் நம்பர் என்ட்ரு பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்துட்டு உங்களுடைய ஃபோட்டோ வந்து கேட்டிருப்பாங்க, அப்ளிகண்ட்டோட ஃபோட்டோ. இந்த இடத்துல ஜேபிஜி ஃபைலாக உங்களுடைய ஃபோட்டோ வந்துட்டு அப்லோட் பண்ணணும். அப்லோட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வியூ ஃபோட்டோ அப்படின்ட்டு இங்கே வந்தால் தான் உங்களுடைய ஃபோட்டோ வந்து அப்லோட் ஆச்சு அப்படின்னு அர்த்தம். நீங்கள் இந்த வியூ ஃபோட்டோ மேலே வந்து கிளிக் பண்ணால் கூட உங்களுடைய ஃபோட்டோ வந்து ஷோ ஆகும். ஸோ இந்தமாரி வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் வந்து நெக்ஸ்ட்டு சப்மிட்டுன்னு கொடுத்துருங்க. நீங்கள் கம்ப்யூட்டரில் ஃபிங்கர் பிரிண்ட் டிவைஸ் வந்து கனெக்ட் பண்ணி வச்சுக்கணும். அதை கனெக்ட் பண்ணி வச்சுட்டு இங்கே சப்மிட்டுன்னு கொடுங்க. உங்கள் பயோமெட்ரிக் டிவைஸில் உங்கள் நீங்கள் ஃபிங்கர் வைக்கணும். ஃபிங்கர் வச்சதுமே அது ஓகே ஆகிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு சர்டிஃபிகேட் வந்து ரெடி ஆகிடும். ஸோ இந்த மாதிரி தான் வந்து ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஒன்று வந்து பிரிண்ட் ரெசிப்ட், இன்னொன்று வந்து பிரிண்ட் சர்டிஃபிகேட்டுன்னு இருக்கும். நீங்கள் ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணதுக்கு ரெசிப்ட் வேணும்னா நீங்கள் பிரிண்ட் எடுத்துக்கலாம். உங்களுடைய ரசீது வந்து இந்த மாதிரி தான் வரும். நெக்ஸ்ட்டு உங்களுடைய பிரிண்ட் சர்டிஃபிகேட்டுன்னு கொடுத்ததுமே உங்களுடைய சர்டிஃபிகேட் வந்துட்டு இந்த மாதிரி தான் வரும். இதுதான் உங்களுடைய Life Certificate, இதுதான் ப்ராசஸ்ஸு. இந்த மாதிரி தான் வந்துட்டு போக்குவரத்து துறையில் வேலை செஞ்சு பென்ஷன் வாங்குறவங்க Life Certificate இப்படி தான் நீங்கள் அப்ளை பண்ணணும்.